திருவருள் டிவி நேயர்களுக்கு அன்பான bakthi வணக்கங்கள். சிவபுராணம் பாடலினுடைய ஏழாம் தொகுப்பு, ஏழாவது எபிசோடு அப்படின்னு வச்சுக்கோங்க. ஆக நம்ம வந்து நாற்பத்தி மூன்றாம் வரியிலேருந்து நாற்பத்தி ஒன்பதாம் வரி வரைக்கும் பாடலையும் அதனுடைய அர்த்தத்தையும் தெரிஞ்சுக்க போறோம். பாடலுக்குள்ள முதல்ல போயிடலாம், அதன் பிறகு அதனுடைய சாராம்சம், அர்த்தம் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கலாம். போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின் தொழும்பின் நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானே மாற்றம் மனங்கழிய நின்ற மறையோனே கரந்த பால் கண்ணலொடு நெய் கலந்தார் போல சிறந்தடியார் சிந்தனையுள் தேனூரி நின்று பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான் நிறங்கள் ஓர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த. இந்த பாடலுடைய அர்த்தம் தெரிஞ்சுக்கலாமா? இறைவனுக்கு மற்ற உயிரினங்களை போல பிறக்கிறது, வாழறது, இறக்கிறது இப்படியான விஷயங்கள் கிடையாது. ஆக்கல், காத்தல், அழித்தல் இந்த மூன்றையும் இறைவன் செஞ்சிட்டு இருக்கிறாரு. இதை குறிப்பிடும் விதமாக தான் இந்த ஏழு வரிகள் அமைஞ்சிருக்கு. அழகான ஒரு பாரதியார், அதாவது பாரதிங்கிற திரைப்படத்துல வரக்கூடிய பாடல் தான் இது. எதிலும் இங்கு இருப்பான் அவன் யாரோ, எனக்குள் அவன் இருப்பான் அறிவாரோ. நமக்குள்ளதான் இறைவன் இருக்கிறாரு அப்படிங்கிறத நம்ம என்னைக்கு தெரிஞ்சுக்க போறோம் அப்படிங்கிற விளக்கும் விதமா இதுல வந்து ஒரு அழகான அந்த பாடல் வந்திருக்கும். அதுல பாத்தீங்கன்னா, தொடக்கமும் அதன் அடக்கமும் அவன் வேலை, நடப்பதும் அதை தடுப்பதும் அவன் லீலை. இதுல வந்து கழித்தலும் வகுத்தலும் இது எல்லாமே இறைவனுடைய விளையாட்டு, இறைவனுடைய பாடம் அப்படிங்கிறத குறிப்பிடும் விதமாக தான் இந்த பாடல் அமைஞ்சிருக்கும். இப்படி குறிப்பிட்ட சில பாடல்கள் பார்த்தீங்கன்னா திரையிசைங்கிறத தாண்டி பக்தியை பரப்பும் விதமாக அந்த பாடல்களுக்குள்ளேயும் அவ்வளவு ஆழமான ஆன்மீக கருத்துக்கள் அமைஞ்சிருக்கும். அதையொத்த பாடலாக தான் வந்து இந்த ஏழு வரிகளை என்னால பார்க்க முடியுது. ஏன்னா இறைவனுக்கு ஆதியும் அந்தமும் இல்லாதவன், தொடக்கம் கிடையாது, முடிவு கிடையாது, பிறப்பு கிடையாது, இறப்பு கிடையாது. அதனால்தான் அவர் இறைவனாக இருந்து நம்மளை அருள் பாலிக்கும் இடத்துல இருக்கிறாரு. ஆக இந்த இறைவன்ட்ட நம்ம என்ன வேண்டணும் அப்படின்றத இந்த ஏழு வரிகள்ல தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின் தொழும்பின். எனக்குள் இருக்கக்கூடிய தீமைகளை போக்கக்கூடியவனே, உன்னுடைய அடியார் கூட்டத்தில் என்னை ஒருவனாக நீ புகுத்துவாயாக அப்படின்னு சொல்லிட்டு இந்த வரியினுடைய அர்த்தம் அமைஞ்சிருக்கு. நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானே. மனமானது எவ்வளவு நுட்பமாக இருக்கோ அந்த அளவுக்கு நுட்பமான இறைவா. மாற்றம் மனங்கழிய நின்ற மறையோனே. மனிதனுடைய மனதுக்குள்ள இருக்கக்கூடிய மாயை நீங்கி மாற்றம் வருவதற்கு காரணமாக இருக்கக்கூடிய சிவபெருமானே. கறந்த பால் கண்ணலோடு நெய் கலந்தார் போல. கறந்த பாலே சுவையாக தான் இருக்கும், அதுல கரும்பு சாறும் நெய்யும் கலந்தால் எவ்வளவு இனிப்பாக இருக்குமோ அப்படி ஒவ்வொரு பக்தனுடைய வாழ்க்கையும் மாற்றக்கூடிய இறைவா. சிறந்தடியார் சிந்தனையுள் தேனூறி நின்று, இப்படி பக்தியில் சிறந்து இருக்கக்கூடிய அடியார்களுக்கு தேன் போன்ற வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய சிவபெருமானே. பிறந்த பிறப்பருக்கும் எங்கள் பெருமான். இந்த பிறவி நம்ம பிறந்துகிட்டே இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை, அந்த பிறப்பை அறுக்கக்கூடிய sakthi உடைய இறைவா. நிறங்கள் ஓர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த, நிறங்கள் ஐந்திலும் இருக்கக்கூடியவனே, விண்ணவர்களும் ஏற்றி புகழக்கூடிய விதமாக அமைந்திருக்கும் இறைவா. இப்படிதான் இந்த பாடலில் உள்ள இந்த ஏழு வரிகள் நாற்பத்தி மூன்றிலிருந்து நாற்பத்தி ஒன்பது வரைக்கும் இதனுடைய அர்த்தமானது அமைக்கப்பட்டிருக்குது. மேலும் சிவபுராணம் பத்தின பாடல்களை தெரிஞ்சுக்கவும் அதனுடைய அர்த்தத்தை புரிஞ்சுக்கவும் திருவருள் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கை கொடுங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நாளைய எபிசோட்ல உங்களை சந்திக்கிறேன். நன்றி.